Good bad ugly release ஆன முதல் நாளில் ட்ராக்கர்ஸ் ரிப்போர்ட் படி 51 க்ரோர் உலக அளவில் வசூல் பண்ணுச்சு. டே டூவில் ட்ராக்கர்ஸ் ரிப்போர்ட் படி 27.5 க்ரோர் வசூல் பண்ணிச்சு. மொத்தமாக 2 டேஸில் உலக அளவில் 78.5 க்ரோர் GBU வசூல் பண்ணியிருக்கு. இதே விடாமுயற்சி படத்தை எடுத்துக்கிட்டால் டே ஒனில் 47 க்ரோர் வசூலும் டே டூவில் 20 க்ரோரும் கலெக்ட் பண்ணியிருக்கு. மொத்தமாக 2 டேஸில் 67 க்ரோர் விடாமுயற்சி ரீச் பண்ணுச்சு. ஸோ விடாமுயற்சி படத்தை விட 11.5 க்ரோர் GBU அதிகமாக வசூல் பண்ணியிருக்கு. தமிழகத்தில் பார்த்தா GBU டே ஒனில் 28.50 crore, டே டூவில் 14 க்ரோர் வசூல் பண்ணியிருக்கு. ஸோ டே ஒன்னை விட 50% கலெக்ஷன் டே டூவில் குறைஞ்சிருக்கு. விடாமுயற்சிக்கு எடுத்துக்கிட்டால் டே ஒனில் 25.50 crore வசூல் பண்ணியிருக்கு. டே டூவில் 11 க்ரோர்னு மொத்தமாக 2 டேஸில் 36.45 crore reach பண்ணியிருக்கு. ஸோ GBU படத்துக்கு பிளாக் பஸ்டரான கலெக்ஷன் வந்திருக்கு. ரீஜன் வைஸ் பார்த்தோம்னா தமிழகத்தில் 42.5 crore, கர்நாடகாவில் 5.25 crore, Andhra Pradesh தெலுங்கானாவில் 1.75 crore, கேரளாவில் 1.20 crore, rest of இந்தியாவில் 55 lakhs, ஓவர்சீஸில் 27.25 crore collect பண்ணியிருக்கு. 2025ல் ரிலீஸ் ஆன தமிழ் படங்களில் தமிழகத்தில் மட்டும் டாப் 5 மூவிஸ்னு லிஸ்ட் எடுத்தால் ஃபஸ்ட் பிளேஸில் டிராகன் 85 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. செகண்ட் பிளேஸில் விடாமுயற்சி 83 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. தேர்ட் பிளேஸில் மதகஜராஜா 53 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. ஃபோர்த் பிளேஸில் good bad ugly 42.5 crore collect பண்ணியிருக்கு. ஃபிஃப்த் பிளேஸில் வீரதீரசூரன் 35 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ இன்றைக்கி மதகஜராஜா வசூலை குட் பேட் அக்லி பிரேக் பண்ணி தேர்ட் ஹையஸ்ட் கிராசர் கலெக்ஷனை ரீச் பண்ணிடும். இதுவே 2025ல் டாப் 3 வேர்ல்டு வைட் கிராசர்னு லிஸ்ட் எடுத்தால் ஃபஸ்ட் பிளேஸில் டிராகன் 152 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. செகண்ட் பிளேஸில் விடாமுயற்சி 138 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. தேர்ட் பிளேஸில் GBU 78.5 crore collect பண்ணியிருக்கு. இது ஜஸ்ட் 2 டேஸ்க்கான பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் மட்டும்தான். ஜஸ்ட் 2 டேஸ்லேயே 2025ஓட தேர்ட் ஹையஸ்ட் கிராசர் ரெக்கார்டை குட் பேட் அக்லி செட் பண்ணியிருக்கு. அடுத்தடுத்த நாட்களில் குட் பேட் அக்லி எந்த மாதிரியான பர்ஃபார்மன்ஸை பாக்ஸ் ஆஃபீஸில் பண்ண போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.